அருட்பெருஞ்ஜோதி. எள்ளுருண்டை இன்றைக்கி செய்யலாம் நம்ம. இன்றைக்கி எள்ளு வந்துட்டு எள்ளுருண்டைக்கு வந்து எள்ளு வெல்லம் இது ரெண்டு மட்டும் போட்டு கூட செய்யலாம். எள்ளுருண்டை ரெடி ஆகிடும். எள்ளு, நிலக்கடலை பருப்பு, வெல்லம் மொத்தம் மூணும் சேர்த்து கூட ஒரு உருண்டை பண்ணலாம். நான் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா நட்ஸையும் போட்டு பண்ணுறேன். என்ன காரணம்னா அயன் வந்து எள்ளில் வந்து அயன் இருக்குது, ஆல்மண்டில் வந்து விட்டமின் இ இருக்குது, வெல்லம் அயன் இருக்குது, மேக்னீஷியம் இருக்குது, ஃப்ளாக்ஸீடில் வந்து ஒமேகா த்ரீ இருக்குது, ஜிங்க் இருக்குது. நம்ம எல்லா நட்ஸ் வீட்டில் இருக்கிற நட்ஸ் மட்டும் போட்டு நான் பண்ணிக்கிறேன். என்னென்ன நட்ஸ் இருக்கோ நம்ம அதை போட்டுக்கலாம். எது இல்லையோ நம்ம வந்து எள்ளும் வெல்லம் மட்டும் கூட போட்டு உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் வந்து இப்போ அளவு சொல்லிடுறேன். நான் ரெண்டு கிலோ எள்ளு எடுத்திருக்கேன், ரெண்டு கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன், ஒரு கிலோ வந்துட்டு நிலக்கடலை பருப்பு எடுத்திருக்கேன், ஆல்மண்ட் வந்து பாதாம் வந்து அரை கிலோ எடுத்திருக்கேன், ஃப்ளாக்ஸீட் வந்து கால் கிலோ எடுத்திருக்கேன், அரை கிலோ வந்துட்டு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன், கால் கிலோ பிஸ்தா, அக்ரூட். நம்மளுடைய அளவு வந்து நீங்கள் எப்படி வேணால் மாற்றிக்கலாம். எள்ளும் வெல்லமும் ஒரே அளவாக இருக்கணும், அப்போ தான் அது லட்டு ஸ்வீட்டாக இருக்கும். நம்ம வந்து போட்டு பிசையும் போது நம்ம நெய் போட்டு பண்ணிக்கலாம். இப்போ வெல்லம் வந்து கரெக்டாக போட்டுக்கோங்க. நம்ம சாப்பிட்டு பார்த்து கூட வெல்லம் ஸ்வீட்ஸ் போட்டுக்கலாம், அது அந்த மாதிரி போட்டுக்கலாம். நம்ம ஒரு இரும்பு கடாய் வந்து வச்சுட்டு அந்த இரும்பு கடாயில் வந்துட்டு நம்ம ரெண்டு கிலோ எள்ளு வறுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு கிலோ போட்டிருக்கேன். நான் ஏன் ரெண்டு கிலோ எள்ளு வறுத்து பண்ணிக்கிறேன்னா, நான் மார்னிங் டிஃபன் நம்ம வீட்டில் வந்து ரெண்டு எள்ளு உருண்டை, ஒரு வாழைப்பழம், இல்லைன்னா தேங்காய் எள்ளு உருண்டை, இப்படி நான் டெய்லி காலைல ரெண்டு எள்ளு உருண்டை எல்லோரும் சாப்பிடுவோம். அதனால் எனக்கு ரெண்டு கிலோ பண்ணிட்டேன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு வரும், பதினஞ்சு நாளைக்கு வரும் எனக்கு. அதனால் நான் ரெண்டு கிலோ செஞ்சுறேன். நீங்கள் இரநூறு கிராம் கூட போட்டு பண்ணிக்கலாம். கால் கிலோ, இரநூறு கிராம், ஒரு கிலோ அப்படி கூட பண்ணிக்கலாம். ஆனால் இது ரொம்ப நல்லது நமக்கு. கால்சியம் இருக்குது, எலும்புக்கு ரொம்ப நல்லது, ஹேருக்கு வந்து அயன் இருக்குது, ஜிங்க் இருக்குது, ப்ரோட்டீன் இருக்குது. எள்ளு வந்து டெய்லி நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அது நம்ம குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், வீட்டில் அவரும் சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம இதை வீட்டில் பண்ணி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஸ்நாக்ஸ்லாம் கே இப்போ நம்ம எள்ளு வறுத்தாச்சு, எள்ளு வறுத்து கொடுத்தாச்சு. நிலக்கடலை வந்துட்டு ஒரு கிலோ வறுத்து தோல் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஃப்ளாக்ஸ் சீட் ஃப்ளாக்ஸ் சீட் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இது ஒமேகா த்ரீ, இது ரொம்ப நல்லது. இது இது வேறு எப்படியுமே சாப்பிட முடியாது இந்த ஃப்ளாக்ஸ் சீடு. கொஞ்சம் சாலடில் போட்டுக்கலாம், சூப்பில் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் தான் எடுத்துக்க முடியும். அது மாதிரி இதில் அதோட இது எள்ளுருண்டையில் இதை சேர்த்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், காலை டெய்லி எல்லாருக்குமே ஒரு ஸ்பூன் வந்த மாதிரி இருக்கும். இது ஃப்ளாக்ஸ் சீட். நீங்கள் என்ன சமையல் செஞ்சாலும் ஃப்ளாக்ஸ் சீட் பொரியல் பண்ணுறோம் இல்லைங்களா, காய் பொரியல் பண்ணுறோம், அந்த பொரியலில் வந்து இதை பவுட்ரு பண்ணி ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது மாதிரி வறுத்துட்டு பவுட்ரு பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு ஸ்பூன் எந்த பொரியல் பண்ணாலும் இது போடலாம். இது ஒமேகா த்ரீ இருக்குது, இது ரொம்ப நல்லது. இது ஃப்ளாக்ஸ் சீடு.
இது நம்ம ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, ஹேருக்கு ரொம்ப நல்லது. இது இது கொஞ்சம் கொஞ்சம் எள்ளு எப்படி வறுத்தோமோ அதே மாதிரி வறுத்தா போதும். ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இது லைட்டாக அப்படி வெடிக்கும். வெடிக்கும் போது நம்ம நிறுத்திக்கலாம். ஆ வெடிக்குது பாருங்கள், வெடிக்குது இல்லைங்களா? இந்த பதம் போதும். இதுக்கு மேலே இதை ரொம்ப ரோஸ்ட் பண்ண வேண்டாம், வெடிக்கிற பதமே போதும். அப்புறம் மேலே நட்ஸு போடலாம். எல்லா நட்ஸுமே வந்து ஆயில் எதுவுமே போட வேண்டாம், எதுக்குமே ஆயில் கிடையாது. இப்போ முந்திரி பருப்பு போட்டுக்கலாம், எதுக்குமே ஆயில் கிடையாது. இப்படி நம்ம முந்திரி பருப்பு போட்டுக்கிறோம், ஆல்மண்டு, பாதாம் வறுத்துக்கிறோம், பிஸ்தா, அக்ரூட் எல்லாமே நம்ம இது மாதிரி எண்ணெய் போடாமல் லைட்டாக வறுத்து வறுத்து இதில் போட்டுடுறோம். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இது ஒரு டென் மினிட்ஸில் முடிச்சுக்கலாம் எல்லாத்தையுமே. முந்திரி பருப்பு கூட இந்த அளவுக்கு ரோஸ்ட் வந்தால் போதும், ரொம்ப ரோஸ்ட் வேண்டாம், இந்த அளவுக்கு போதும். நம்ம எதுக்குமே ஆயில் போடல, நெய் போடல, எதுவும் போடல. அப்படியே வெறும் இரும்பு கடாயில் வெறும் இரும்பு கடாயில் நம்ம வெறும் அப்படியே வறுத்து வறுத்து போட்டுட்ருக்கோம். நம்ம மிக்சியில் அரைக்க போகிறோம், அதனால் எதுவும் எண்ணெய் நெய்யில் எதுவும் போட வேண்டாம். பாதாம் பருப்பும் ரெடி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். சத்தம் கேட்குது பாருங்கள், இப்படி வெடிக்கிற சத்தம் கேட்கும். அடுத்தது அக்ரூட் போட்டுக்கலாம். அக்ரூட் போட்டுருக்கோம் இல்லைங்களா, இது கூட பிஸ்தாவும் போட்டுடலாம். பிஸ்தாவும் போட்டுட்டு ஏலக்காவும் ஆ ரெடி ஆகிடுச்சு. பிஸ்தா, அக்ரூட், ஏலக்காய், ஏலக்காவும் இதிலே போட்டு வறுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் ஆற விடணும், நல்லா ஆறட்டும், எல்லாம் போட்டு ஆறட்டும். வேர்க்கடலையும் ரெடி ஆகிடுச்சு, வறுத்து தோல் எடுத்து கொடுத்துட்டாங்க, ரெடி ஆகிட்டார். ஒரு கிலோ இது. இவங்களும் ரெடி ஆகிட்டாங்க. எல்லாத்தையும் ஆற விடலாம், ஒரு ஒன் ஹவர் விட்டுட்டு அப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு அப்புறம் நம்ம உருண்டை பண்ணுவோம். நம்ம எல்லா பருப்புமே அரைச்சாச்சு, அரைச்சி வச்சாச்சு. அரைச்சிட்டு வெல்லமும் நம்ம ரெண்டரை கிலோ வெல்லம், ரெண்டு கிலோ வெல்லம் போட்டோம் இல்லைங்களா, கொஞ்சம் பத்தலை, ரெண்டரை கிலோ வெல்லம் போட்டிருக்கேன். ரெண்டரை கிலோ வெல்லமும் அரைச்சி தான் போட்டிருக்கேன் நான். ஏன்னா சில வெல்லம் ஸ்வீட்ஸ் ரொம்ப இருக்குது, அதனால் கருப்பு வெல்லமாக பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த ஒயிட்டாக இருக்க வெல்லம் வாங்காதீங்க. கருப்பு வெல்லம் இந்த கலரில் இருந்தால் வெல்லம் ரொம்ப நல்லாயிருக்கு. கருப்பு வெல்லமாக பார்த்து வாங்கிட்டு அதை அரைச்சிக்கோங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கு. அதை மிக்சியில் அரைச்சி போடுங்க, அது கொஞ்சம் திருவி போடுறேன் நசுக்கி போடுறது நல்லா இல்லை, அரைச்சி போட்டால் தான் ரொம்ப நல்லாயிருக்கு. இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து எல்லாமே நெய் போடணும். நெய் போட்டு உருண்டை பிடிக்க வேண்டியதுதான். நெய் போட்டாச்சு. ஆ ஃபுல்லாக போட்டிருக்கேன், நூறு நெய் போட்டிருக்கேன்.
உருண்டை பிடிச்சிட்டு காமிக்கிறேன். நம்ம proteinball ரெடி ஆகிடுச்சு. ப்ரோட்டீன், அயன், ஜிங்க் எல்லாமே இருக்குது. நம்ம எள்ளுருண்டை ரெடி. நான் வந்துட்டு பருப்பெல்லாம் அரைச்சி வச்சுட்டு வெல்லமும் அரைச்சி போட்டுட்டு சுக்கு பொடி போட்டுட்டேன், நெய் போட்டேன். நெய் நீங்கள் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம். நீங்கள் டூ ஹண்ட்ரட் எம்எல் கூட போட்டுக்கலாம். நெய் நிறைய போட்டால் ரொம்ப நல்லா தான் இருக்கும். பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு மாதம் வரையும் நீங்கள் வச்சுக்கலாம், கெட்டு போகாது, அப்படி நல்லாயிருக்கும். இது நல்லா பாக்ஸில் போட்டு நீங்கள் டைட்டாக மூடி வச்சுக்கணும். எள்ளுருண்டை ரெடி. Thank you.